கேமராவில் பிடிக்கப்பட்ட பைத்தியக்கார விஷயங்கள். யாரோ ஒருவர் தங்கள் வீட்டின் பின்புறம் உள்ள இந்த சாலையின் பாதுகாப்பு கேமரா காட்சிகளை பார்வையிட்ட போது சிவப்பு கோட்டில் பையில் ஒரு பெண்ணை கவனித்தார்கள். அவள் கேமராவிலிருந்து ஓடுகிறாள். ஆனால் அவள் மிகவும் பயந்து போனது போல தெரிகிறது. பாருங்கள், அவள் முற்றிலும் பயந்து போனது போல தெரிகிறாள். அவர்கள் வீடியோவை மீண்டும் திருப்பி பார்த்தார்கள். அப்போது அவர்கள் ஒரு பைத்தியக்கார விஷயத்தை கண்டுபிடித்தார்கள். அவள் தனியாக இந்த சாலையில் நடந்து செல்லும் போது ஒரு கார் வந்து நிற்கிறது. கதவு திறக்கிறது. அப்போது அங்கே ஹூட் அணிந்த ஒரு மனிதன் வெளியேறுகிறான். அவன் அவளை பிடிக்க முயல்கிறான். அவள் பின்வாங்குகிறாள். அவள் முற்றிலும் பயந்து போனது போல தெரிகிறாள். இப்போது இது சுவாரஸ்யமாகிறது, ஏனெனில் கார் பின்வாங்கி அவளை தனியாக அந்த வழியிலிருந்து பிடிக்க முயல்கிறது. அப்போது நீங்கள் எங்கிருந்தோ வந்த ஒரு நாயை காண்பீர்கள். முற்றிலும் எங்கிருந்தோ. நாய் காரின் டிரைவரை கடுமையாக குரைத்து கொண்டு வருகிறத. டிரைவரை பயமுறுத்தி இந்த சிறுமியின் உயிரை காப்பாற்றுகிறது. சாத்தியமாக எப்படி?
சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.